சங்கீதம் 105:19. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறுமளவும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோசேப்பின் சகோதரர்கள் அவருக்கு எதிராக முடிவெடுத்து அவருக்கு தீங்கு செய்ய துணிந்தபோது தேவன் தலையிட்டு யோசேப்பை காப்பாற்றி அவருடைய சகோதரர்களை தண்டித்திருக்கலாம். ஆனால் தேவனாகிய கர்த்தர் அப்போது அவ்விதம் செயல்படவில்லை. யோசேப்பு போத்திபாரின் வீட்டில் பழி சுமக்க நேர்ந்தபோது அப்படியொரு சம்பவம் நடைபெறாமல் தடுத்திருக்கலாம். அங்கும் தேவன் செயல்படவில்லை. இப்படி அநேக நேரங்களில் யோசேப்பின் வாழ்க்கையில் தேவன் அமைதியாகவே இருந்தார். காரணம், தேவ திட்டம் நிறைவேற வேண்டும். அதனால்தான் தேவன் அவருக்கு சரியான நேரத்தில் சரியான சூழ்நிலையில் உதவி செய்ய காத்திருந்தார். அந்த உதவியினால் ஒரு தேசத்திற்கே அதிபதியானார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய இக்கட்டான சூழ்நிலையிலோ அல்லது தேவைகளின் மத்தியிலோ தேவன் உதவி செய்யாமல் அமைதியாக இருந்திருக்கலாம். அதன் விளைவாக நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலைகள் அதிக பிரச்சனைகள் உள்ளதாக மாறியிருக்கலாம். ஆனாலும் நாம் உண்மையாக தேவனை பின்பற்றி வாழ்கின்றவர்களாக இருக்கும்போது அவருடைய உதவி தாமதிக்குமே தவிர இல்லை என்று ஆகிவிடாது. எந்த இடத்தில் எந்த நேரத்தில் நமக்கு உதவி செய்தால் அவர் விரும்புகின்ற விதமான ஒரு உயர்ந்த மேன்மை நமக்கு வரும் என்று அவர் அறிகிறாரோ அந்த வேலைக்காக காத்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் சகலத்தையும் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து எந்த சோதனையும் நம்மை அடித்து விடாதபடி தப்பிக்கும்படியான வழிகளை நமக்காக உருவாக்கி கொண்டே இருப்பார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.